தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக மேடையில் தள்ளாடும் திமுகவின் உண்மை தொண்டன், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டின் மக்களின் நிலைமை மிகவும் பரிதாபத்துக்குரியதாக மாறி போனதுங்க. நல்லாட்சியை கொடுப்போம் என்று பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் தமிழ்நாட்டை அழிப்பதற்கான அத்துணை வேலைகளிலும் மிகவும் கச்சிதமாக ஈடுபட்டு வருகிறார்கள். மதுவை ஒழிப்போம் என மேடைக்கு மேடை முழங்கிய திமுகவினர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மதுவினாலே அரசை நடத்துகிறார்கள். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு 10 லட்சம் பணமும் கொடுக்கிறார்கள். குறிப்பாக இப்படி ஆட்சி செய்யக்கூடிய இந்த திமுக ஆட்சியில் இவர்களின் சாதனைகளை மேடை போட்டு பேசும்போது திமுகவின் உண்மை தொண்டன் மேடையில் சம்பவம் பண்ணியிருக்காருங்க. முதல்ல அந்த காணொலியை நான் இணைச்சி வர்றேன், நீங்களே பாருங்க.
பெரியாரின் பேச்சு அமைந்திருக்கும். பதவி ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு அண்ணா நினைவிடத்திற்கு செல்கிறார். பேரறிஞர் அண்ணாவை வணங்கிவிட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்து சொல்கிறார், இது அனைவருக்குமான ஆட்சி, இது ஒரு இனத்தின் ஆட்சி அல்ல, ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல, இது அனைவருக்குமான ஆட்சி, மக்களை மக்களே ஆள்கின்ற மக்களாட்சி. இது வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்களும் இவருக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருந்தக்கூடிய வகையில் இந்த ஆட்சி.
திமுக மேடையில் தள்ளாடும் இந்த முதியவர் போலதான் தமிழ்நாட்டை ஐயா ஸ்டாலின் அவர்கள் தள்ளாட வைத்திருக்கிறார் என சமூக வலைதளத்தில் பொதுவான மக்கள் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். திமுக மேடை ஏறி தள்ளாடி இதுதான் திராவிட_மாடல் ஆட்சி என நிரூபித்திருக்கும் இந்த முதியவரின் செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.